Welcome to FirstClass TUITION CENTRE. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி TNPSC நம்ம பார்க்க இருக்கிறது தமிழ் இலக்கண வகைகள். அதாவது 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள அத்தனை இலக்கணத்தையும் தொகுத்து எடுத்துருக்குறோம். நிச்சயமாக இந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் எவ்வளோ முக்கியம்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. நாள் நெருங்கிட்டே இருக்குது. தொடர்ந்து நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இலக்கண வகைகள். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் வந்து 5. தமிழ் மொழியோட இலக்கண வகைகள் 5. எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், பொருள் இலக்கணம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இல்லையா? அடுத்தது எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, ரெண்டாவது சார்பெழுத்து. இந்த முதல் எழுத்து 2 வகைப்படும். அதாவது சாரி, எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. இந்த முதல் எழுத்துங்கிறது என்னென்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். உயிரெழுத்து 12ம் மெய் எழுத்து 18ம் ஆகிய 30ம் வந்து முதல் எழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் வந்து 10 பின்னாடி பார்க்க போகிறோம். உயிர்மை, ஆயுதம், குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம், மகர குறுக்கம், இதெல்லாமே உங்களுக்கு பின்னாடி வரும். இப்போது எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, ரெண்டாவது சார்பெழுத்து. மேலே அப்படியே பார்த்துட்டே வந்திருக்கிறோம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் வந்து 5. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அடுத்தது உயிர்மை எழுத்துக்கள் 2 வகைப்படும். உயிர்மை குறில், உயிர்மை நெடில். அதாவது உயிர்மை எழுத்து வந்து 2 வகைப்படும். ஒன்று உயிர்மை குறில், அப்புறம் உயிர்மையில் வந்து நெடில். குறில் நெடில் தான். மயங்கொலி எழுத்துக்கள் வந்து 8. மயங்கொலி எழுத்துக்கள் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு 8. கீழே நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன் பார்த்துக்குங்க. நா, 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 லா, ழா, லா, ரா, ரா. அதாவது ஒரே மாதிரியான ஓசை வரக்கூடியது தான் மயங்கொலி. இது மயங்கொலி பிழையை நீக்கி எழுதுக உங்களுக்கு கேட்பாங்க 1 மார்க்கில். இது நா, நா, நா உங்களுக்கு ஒரே மாதிரியான சவுண்டு வரக்கூடியது தான் மயங்கொலி எழுத்துக்கள். அது வந்து 8. அதே மாதிரி உயிர்மை எழுத்துக்கள் வந்து 2. உயிர்மை குறில், உயிர்மை நெடில். அடுத்தது எழுத்துக்கள் வந்து 2. முதல் எழுத்து, ரெண்டாவது சார்பு எழுத்து. அடுத்தது உங்களுக்கு சுட்டு எழுத்துக்கள் வந்து 3 வகைப்படும். சுட்டு எழுத்துக்கள் 3 எதுன்னா ஆ, இ, உ. ஆ, இ, உ இந்த 3 வந்து சுட்டு எழுத்து. வினா எழுத்துக்கள் வந்து 5 வகைப்படும். எது எதுங்கிறப்ப உங்களுக்கு ஏ, யா, ஆ, ஓ, ஏ இந்த 5 வந்து வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் 5, சுட்டு எழுத்துக்கள் 3, மயங்கொலி எழுத்துக்கள் 8. அடுத்தது சொற்கள் வந்து 4 வகைப்படும். சொல் வந்து 4 வகைப்படும். எதுனா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். சொற்கள் 4 வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர் சொற்கள் வந்து 6 வகைப்படும். பெயர் சொற்கள் 6 வகைப்படும். பொருட்பெயர், காலப்பெயர், இடப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். இந்த பெயர் சொற்கள் வந்து எத்தனை அப்படின்னா 6. எது எதுனா பொருட்பெயர், காலப்பெயர், இடப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். அடுத்தது குற்றிய லுகரம். குற்றிய லுகரமும் 6 வகைப்படும். அது என்னென்ன குற்றிய லுகரம் அப்படின்னா நெடில் தொடர் குற்றிய லுகரம், உயிர் தொடர் குற்றிய லுகரம், ஆயுத தொடர், அதே மாதிரி வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். நீங்கள் இதெல்லாம் எத்தனை வகைப்படும் இது மட்டும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவை எவையும் கூட அவசியம் இல்லை. இது நிச்சயமாக எத்தனை வகைப்படும் வந்து அதிகமாக கேட்பாங்க. குற்றிய லுகரம் எத்தனை வகைப்படும்னா 6. அதே மாதிரி பெயர் சொற்கள் எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். அதே மாதிரி அடுத்தது உங்களுக்கு குறுக்கங்கள் 4 வகைப்படும். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம், மகர குறுக்கம். குறுக்கங்கள் 4. அடுத்தது வழக்கு 2 வகைப்படும். வழக்குன்னா ஒன்று இயல்பு வழக்கு, ரெண்டாவது தகுதி வழக்கு. வழக்கு அப்படிங்கிறது 2 வகைப்படும். ஒன்று இயல்பு வழக்கு, ரெண்டாவது தகுதி வழக்கு. ஃபஸ்ட்டு உள்ள இயல்பு வழக்கு அது வந்து 3 வகைப்படும். ஒன்று இலக்கண முடையது, ரெண்டாவது இலக்கண போலி, மூன்றாவது மரு. அதாவது இயல்பு வழக்கு, வழக்கு 2 வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. அதில் ஃபஸ்ட்டு உள்ள இயல்பு வழக்கு வந்து 3 வகைப்படும். ஒன்று அது வந்து என்னென்ன அப்படின்னா இலக்கணமுடையது, இலக்கண போலி, மரு. அடுத்தது தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னா அதுவும் 3 வகைப்படும். தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். இடக்கரடக்கல், மங்கலம், அடுத்தது குழு குறி, குழு குறி. இந்த 3 வந்து தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். அடுத்தது போலி அதே மாதிரி 3 வகைப்படும். முதல் போலி, முதல், அதே மாதிரி இடை, கடை, இந்த மாதிரி 3 போலிகள். போலி வந்து 3 வகைப்படும். அடுத்தது இலக்கிய வகைகள், இலக்கிய வகை சொற்கள் 4 வகைப்படும். இலக்கிய வகை சொற்கள் வந்து மொத்தம் 4. எது எதுனா இயற்சொல், திரிசொல், திசை சொல், வடசொல். இயற்சொல், திரிசொல், திசை சொல், வடசொல். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை 42. தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி, இது வந்து கேட்டே இருப்பாங்க உங்களுக்கு. ஓரெழுத்து ஒரு மொழி வந்து எவ்வளோ மொத்தம் எத்தனைன்னா 42. அதில் நெடில் 40, குறில் வந்து 2. அடுத்தது பதம். பதம் வந்து 2 வகைப்படும். ஒன்று பகுபதம், ரெண்டாவது பகாபதம். பதம் வந்து 2 வகைப்படும், பகுபதம், பகாபதம். பகுபத உறுப்புகள் உங்களுக்கு 6 வகைப்படும், அது தெரிஞ்சிருக்கும். பகுதி, விகுதி, சந்தி, சாரிய, இடைநிலை, விகாரம். இந்த பகுபத உறுப்பிலக்கணம், உறுப்பிலக்கணம் தருக. இதில் நாங்கள் படிச்சிருப்பீங்க. பகுதி, விகுதி, சந்தி, சாரிய, இடைநிலை, விகாரம். இதுதான் பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். அடுத்தது பெயர் பகுபதம் 6 வகைப்படும். பெயர் பகுபதமும் 6 வகைப்படும். எது எதுனா இடம், பொருள், காலம், சினை, பண்பு, தொழில். அதாவது இடம், பொருள், காலம், சினை, பண்பு, தொழில். இது வந்து பெயர் பகுபதம். இது வந்து 6 வகைப்படும். அடுத்தது தொழில் பெயர் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு 3 வகைப்படும். தொழில் பெயர் வந்து விகுதி பெற்ற தொழில் பெயர், அதே மாதிரி முதுநிலை தொழில் பெயர், முதுநிலை திரிந்த தொழில் பெயர். தொழில் பெயர் 3 வகைப்படும். விகுதி பெற்ற தொழில் பெயர், முதுநிலை தொழில் பெயர், முதுநிலை திரிந்த தொழில் பெயர். அடுத்தது 216 உயிர்மெய் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் எவ்வளோ அப்படின்னா 90. 216 உயிர்மெய் எழுத்துக்களில் குறில் எழுத்து எவ்வளோ அப்படின்னா 90. எப்படி அப்படிங்கிறப்போ உயிர் குறில் 5 இருக்குது. உயிர் குறில் வந்து 5, அதே மாதிரி மெய் எழுத்தில் 18. அப்போ 18 5 பெருக்கணுன்னா உங்களுக்கு 90. அதாவது 216 உயிர்மெய் எழுத்துக்கள், அதில் குறில் எழுத்துக்கள் எவ்வளோ அப்படின்னா 90.
அடுத்தது வினைமுற்று 2 வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. வினைமுற்று 2 வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. அடுத்து அதே மாதிரி எச்சமும் 2 வகைப்படும். பெயரெச்சம், வினையெச்சம். எச்சம் 2 வகைப்படும். பெயரெச்சம், வினையெச்சம். அடுத்தது வேற்றுமை வந்து 8 வகைப்படும். அதாவது வேற்றுமை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். அதை முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, இந்த மாதிரி 8 வரைக்கும் 8ஆம் வேற்றுமை. அப்போ வேற்றுமை வந்து 1 முதல் 8 வரை, 8ஆம் வேற்றுமை வரைக்கும் வேற்றுமை 8 வகைப்படும். அடுத்தது தொகை நிலை தொடர் 6 வகைப்படும். தொகை நிலை தொடர், தொகை வந்து 6. தொகை எவ்வளோ? 6. எது எதுன்னா வேற்றுமை தொகை, பண்பு தொகை, வினைத்தொகை, உம்மை தொகை, உவமை தொகை, அன்மொழி தொகை. எல்லாமே நம்ம இலக்கணத்தில் பார்த்துருக்குறோம். இலக்கண குறிப்பில் பண்பு தொகை, வினைத்தொகை, உம்மைத்தொகை, உவமைத்தொகை, அன்மொழி தொகை, வேற்றுமை தொகை. இது வந்து தொகை நிலை. தொகா நிலை வந்து 9 வகைப்படும். தொகாங்கிறது வந்து 9. எது எதுன்னா எழுவாய், விழித்தொடர், அடுக்குத்தொடர், பெயரெச்சம், வினையெச்சம், விழித்தொடர், அதே மாதிரி உங்களுக்கு இடைச்சொல், உரிச்சொல், வேற்றுமை, இது எல்லாமே வந்து தொகா. அப்போ தொகா வந்து 9, தொகை வந்து 6. தொகை 6, தொகா 9. அடுத்தது புணர்ச்சி 2 வகைப்படும். ஒன்று இயல்பு புணர்ச்சி, ரெண்டாவது விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, இது வந்து 2 வகைப்படும். அடுத்து விகார புணர்ச்சி வந்து 3 வகைப்படும். எது எது அப்படின்னா தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், அதே மாதிரி கெடுதல் விகாரம். இந்த விகார புணர்ச்சி வந்து 3 வகைப்படும். புணர்ச்சி 2 வகைப்படும். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி 3 வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். யாப்பின் உறுப்புகள் 6. யாப்பின் உறுப்புகள் உங்களுக்கு 6. எழுத்து, அசை, சீர், அடி, அப்புறம் தளை, தொடை. இதெல்லாமே யாப்போட உறுப்புகள். யாப்பின் உறுப்புகள் மொத்தம் எவ்வளோ? 6. எழுத்து, அசை, சீர், அடி, தளை, தொடை, இந்த 6 வந்து யாப்பின் உறுப்புகள். அசை 2 வகைப்படும். நேரசை, நிறையசை. அசை வந்து 2 வகைப்படும். ஒன்று நேரசை, இன்னொன்று நிறையசை. அடுத்தது தளை. தளை வந்து 7 வகைப்படும். தளை எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா நேரொன்றாசிரிய தளை, நிறையொன்றாசிரிய தளை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, அடுத்தது கலித்தளை. இந்த 7 வந்து தளை. தளை எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். எது எது? நேரொன்றாசிரியர் தளை, நிறையொன்றாசிரியர் தளை, வெண்சீர் வெண்டலை, இயற்சீர் வெண்டலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, அடுத்தது கலித்தளை. அடுத்தது அடி வந்து 5 வகைப்படும். அடி என்னென்ன அடினா குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடி. அடி 5 வகைப்படும். எது எது? குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடி. அடுத்தது தொடை வந்து 8 வகைப்படும். எது எதுனா எதுகை மோனை, எதுகை மோனை, இயைபு, அதே மாதிரி உங்களுக்கு முரண், இரட்டை தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை, அடுத்தது அளபெடை தொடை. தொடை வந்து 8 வகைப்படும். தொடை 8 8 எது எதுனா உங்களுக்கு எதுகை, மோனை, இயைபு, முரண், அதே மாதிரி இரட்டை தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை, அளபெடை தொடை. இது வந்து தொடை 8 வகைப்படும். அடி 5 வகைப்படும்.
பா வந்து 4 வகைப்படும். பா 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரிப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா, ஆசிரிப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இது வந்து பா 4 வகைப்படும். ஆகு பெயர் வந்து 16. ஆகு பெயர் 16 வகைப்படும். அடுத்தது பொருள் இலக்கணம் வந்து 2 வகைப்படும். ஒன்று அகப்பொருள் இலக்கணம், ரெண்டாவது புறப்பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? அகப்பொருள், ரெண்டாவது புறப்பொருள். தொல்காப்பியம் காட்டும் அகத்திணைகள் 7. தொல்காப்பியர் காட்டும் அகத்திணைகள் 7. எது எதுனா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, பெருந்திணை, கைக்கிளை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, பெருந்திணை, கைக்கிளை. இது வந்து அகத்திணைகள். அகத்திணைகள்னா 7. புறத்திணைகள், அதாவது புறப்பொருள் வெண்பா மாலை நூலில் உள்ள புறத்திணைகள் 12. அகத்திணை 7, புறத்திணை 12. புறத்திணை 12 எது எது அப்படின்னா வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞ்சை, தும்பை, வாகை, பாடான், பொதுவில், கைக்கிளை, பெருந்திணை. இதுலேயே உங்களுக்கு புறத்திணைகளில் தொல்காப்பியர் காட்டும் திணைகள் வந்து 7 தான். புறத்திணையில் மொத்த புறத்திணை 12, அதில் தொல்காப்பியர் காட்டும் புறத்திணைகள் வந்து எவ்வளோன்னா 7. புறத்திணைகள் புறப்பொருள் வெண்பா மாலை நூலின்னு கேட்டால் 12. கொஷின் பார்த்துக்கு நல்லா. புறத்திணைகள் வந்து புறப்பொருள் வெண்பா மாலை நூலில் வந்து 12 வகைப்படும். அது அப்படியே அந்த 12மே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞ்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவில், கைக்கிளை, பெருந்திணை. இப்போ புறத்திணைகளில் தொல்காப்பியர் காட்டும் அப்படின்னா 7. எது எதுன்னா வெச்சி, வஞ்சி, உழிஞ்சை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான். அந்த 7 வந்து தொல்காப்பியர் காட்டும் புறத்திணைகள் 7. புறப்பொருள் வெண்பாமாலை நூலில் உள்ள புறத்திணைகள் வந்து 12. அடுத்தது அகத்திணைக்கும் புறத்திணைக்கும் பொதுவான திணைகள் வந்து 2. ஒன்று பெருந்திணை, இன்னொன்று கைக்கிளை. இது வந்து அகத்திணையிலே இருக்குது, புறத்திணையிலே இருக்குது. இது ரெண்டுக்கும் பொதுவான திணை எது? பெருந்திணை, கைக்கிளை. அளபடை வந்து 2, ஈரளபடை, ஒற்றளபடை. உங்களுக்கு ஈரளபடை, ஒற்றளபடை, ஈரளபடை, அளபடை 2. உயிரளபடை வந்து உங்களுக்கு 3 வகைப்படும். உயிரளபடை எது எதுன்னா சொல்லிசை அளபடை, செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை. உயிரளபடை எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். செய்யுளிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை. அடுத்தது அதே மாதிரி மொழியும் 3 வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. மொழி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. வழு அமைதி வந்து 5 வகைப்படும். வழு அமைதி 5 வகைப்படும். திணை வழு, பால் வழு, திணை வழு அமைதி, பால் வழு அமைதி, இட வழு அமைதி, கால வழு அமைதி, மரபு வழு அமைதி. இந்த வழு அமைதி வந்து 5 வகைப்படும். திணை, பால், இட, கால, மரபு. வினா 6 வகைப்படும். அறிவினா, அறியாவினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இந்த வினா அப்படின்னு கேட்டாங்கன்னா 6 வகைப்படும். அறிவினா அப்படிங்கிறது வந்து ஆசிரியர் மாணவனிடம் வினவுவது அறிவினா. அறியா வினான்னா அப்படியே ஆப்போசிட்டு, மாணவன் ஆசிரியரிடம் கேட்பது வந்து அறியா வினா. ஐய வினான்னா அதாவது ஐயத்தை போக்கிக் கொள்ள, அவனுடைய சந்தேகத்தை போக்கிக் கொள்ள, அதுவோ இதுவோ என ஐயத்தை போக்கிக் கொள்ள வினவும் வினா ஐய வினா. கொழல் வினா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பொருளை வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளும் ஒரு பொருளை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு வினவும் வினா வந்து கொழல் வினா.
கொடை வினான்னா ஒரு பொருளை கொடுக்கும் பொருட்டு. ஒரு பொருள் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் அது கொடை வினா. நம்ம வாங்கும் பொருட்டுன்னா கொழல் வினா. ஐய வினா அப்படிங்கிறது உங்களுக்கு ஐயத்தை போக்கிக் கொள்ள, அதாவது அதுவோ இதுவோ, அங்கே இருக்கிறது பாம்பா கயிறா அப்படின்னு ஒரு சந்தேகம், அந்த ஐயத்தை போக்கிக் கொள்ள வினவும் வினா ஐய வினா. அரியா வினா அப்படிங்கிறது அதாவது மாணவன் ஆசிரியரிடம், மாணவன் ஆசிரியர்கிட்ட கேட்குறது அரியா வினா, ஆசிரியர் மாணவர்கிட்ட கேட்குறது அறிவினா. ஏவல் வினா அப்படிங்கிறது ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினா ஏவல் வினா. இப்போ விடை வந்து 8 வகைப்படும். விடை இப்போ வினா 6 சொல்லிட்டேன், விடை வந்து 8. சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, அதே மாதிரி ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. இப்போ விடைன்னா 8. இது வந்து சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, இதெல்லாமே ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. இது ஃபுல்லாக நீங்கள் டீட்டெயிலாக படிக்கணும் இல்லை. விடை எத்தனை வகைப்படும்னா 8 வகைப்படும். ஒரு சுட்டு விடை ஃபஸ்ட்டு 3 விடை வந்து சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை இருக்கு இல்லையா? இந்த விடை வந்து இந்த சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை இந்த 3 வந்து வெளிப்படை விடைகள். விடை வந்து 8 வகைப்படும். இதில் சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை இந்த 3 விடை வந்து வெளிப்படையாக அமையும் விடைகள் வந்து இந்த 3. மீதி இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு மீதி இருக்கிற 5மே சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை இந்த 3 மட்டும்தான் உங்களுக்கு. இந்த விடை 8 விடையில் ஃபஸ்ட்டு 3 வந்து என்னென்னா உங்களுக்கு வெளிப்படை விடைகள். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை வந்து வெளிப்படை விடைகள். அடுத்ததெல்லாம் உங்களுக்கு இருக்கிற 5மே வந்து குறிப்பு விடைகள். அந்த அடுத்த 5 என்னது? குறிப்பு விடைகள். அப்போ விடைன்னா 8. சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல், உருவது குரல், இனமொழி விடை. இந்த 8ல் ஃபஸ்ட்டு 3 வந்து வெளிப்படையான விடைகள், அடுத்தது வந்து குறிப்பு விடைகள். இப்போ தான் பார்த்தோம். வெளிப்படை விடைகள்னா அந்த ஃபஸ்ட்டு 3 விடைகள் சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. குறிப்பு விடைகள்னால் மீதி இருக்கிற 5மே ஏவல் விடை, இனமொழி விடை, உற்றது உரைத்தல், உருவது குரல், வினா எதிர் வினாதல். இந்த 5மே குறிப்பு விடைகள். மேலே அது வந்து வெளிப்படை விடை. அடுத்தது பொருள்கோள் வந்து 8 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா ஆற்றுநீர் பொருட்கோள், மொழிமாற்று பொருட்கோள், நிரல் நிறை பொருட்கோள், விற்பூட்டு பொருட்கள், தாப்பிசை பொருட்கள், கொண்டு கூட்டு பொருட்கள், அலைமறி அப்பா பொருட்கள், அடிமறி மாற்றூட்ட பொருட்கள். இந்த 8மே வந்து உங்களுக்கு பொருள்கோள். இப்போ பொருள்கோள்னா 8 வகைப்படும், விடைன்னா 8 வகைப்படும், வினான்னா 5 வகைப்படும். நீங்கள் இது மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சாலே போதும். அடுத்தது வெண்பா 5 வகைப்படும். குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா, பற்றொடை வெண்பா. வெண்பா எத்தனை வகைப்படும்னா 5 வகைப்படும். குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா, பற்றொடை வெண்பா. மொழி முதல் எழுத்துக்கள் 22. அதாவது மொழியோட முதல் எழுத்துக்கள் எவ்வளோ? 22. என்னென்ன அப்படின்னா உயிரெழுத்து 12ஓட மெய்யெழுத்து 10 மட்டும் சேரும். அதுதான் முதல் எழுத்துக்கள். மொழியோட முதல் எழுத்துக்கள் வந்து 22, உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 10. அந்த மெய்யெழுத்து 10ங்க நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். கா, சா, தா, நா, பா, மா, வா, யா, ஞா, ஙா இந்த 10, அந்த 12 உயிரெழுத்து 12, இந்த 22 வந்து மொழியோட முதல் எழுத்து.
இந்த மொழியோட இறுதி எழுத்துங்கிறது 24. எப்படி 24னா அதே உயிர் எழுத்து 12, மெய் எழுத்தில் 11 வந்துடும். மெய் எழுத்தில் 11 வந்துடும். மேலே 10, இதில் 11. அப்புறம் இதோட குற்றியலுகரம் ஒரு எழுத்து சேரும். அப்போ மொத்தம் 24. மொழி இறுதி எழுத்துக்கள்னா 24, மொழி முதல் எழுத்துன்னா 22. அடுத்தது ஆசிரிப்பா 4 வகைப்படும். இப்போ தான் பார்த்தோம், வெண்பா பார்த்தோம். இப்போ ஆசிரிப்பாவும் 4 வகைப்படும். நேரிசை ஆசிரிப்பா, இணைக்குரல் ஆசிரிப்பா, நிலை மண்டில ஆசிரிப்பா, அடிமறி மண்டில ஆசிரிப்பா. அடுத்தது தொடை விகற்பங்கள் 35 வகைப்படும். தொடை விகற்பங்கள் எத்தனை வகைப்படும்னா 35 வகைப்படும். மோனை, எதுகை, இயைபு, முரண், அளபெடை இந்த அஞ்சோட இணை, பொழிப்பு, ஒரு, கூழை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், முற்று இது 7. அப்போ 7 × 5 35. நல்லா பார்த்துக்குங்க. தொடை விகற்பங்கள் எத்தனை வைப்புன்னா 35. எதுனா மோனை, எதுகை, இயைபு, முரண், அளபடை இந்த அஞ்சோட உங்களுக்கு எது இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, எத்தனை வகைப்படும் அப்படின்னு மட்டும் கேட்பாங்க. இணை, பொழிப்பு, ஒரு, கூழை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், முற்று இதில் 7, இது 5, அப்போ 35. இப்போ அடுத்தது வெண்பாவுக்கும் ஆசிரிப்பாவுக்கும் இடையே உள்ள வேறுபாடில் உங்களுக்கு வெண்பா செப்பலோசை பெற்று வரும். வெண்பாவின் ஓசை செப்பலோசை, ஆசிரிப்பாவின் ஓசை அகவலோசை. வெண்பாவின் ஓசை செப்பலோசை, ஆசிரிப்பாவின் ஓசை அகவலோசை. வெண்பாவோட ஈற்றுச்சீர் வந்து நாள், மலர், காசு, பிறப்பு ஏதேனும் ஒரு வாய்ப்பாட்டை கொண்டு முடியும். வெண்பாவின் ஈற்றுச்சீர் நாள், மலர், காசு, பிறப்பு ஏதேனும் ஒரு வாய்ப்பாட்டை கொண்டு முடியும். ஆசிரிப்பாவின் ஈற்றுச்சீர் வந்து ஏகாரத்தில் முடியும். இப்போது இந்த பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு மைண்டில் வச்சுக்கோங்க. வெண்பாவின் ஓசை செப்பலோசை, ஆசிரிப்பாவின் ஓசை அகவலோசை. ஈற்றுச்சீர் நாள், மலர், காசு, பிறப்பு ஒன்றை கொண்டு முடியும். இது வந்து ஏகாரத்தில் முடியும். இப்போ அப்படியே ஒரு ரிவிஷன் போய்க்கலாம். தமிழ் மொழியின் இலக்கணம் வந்து இலக்கண வகைகள் 5. எழுத்துக்கள் 2 வகைப்படும். உயிர்மெய் எழுத்துக்கள் 2 வகைப்படும். மயங்கொலி எழுத்துக்கள் வந்து 8 வகை, 8. சுட்டு எழுத்துக்கள் 3, வினா எழுத்துக்கள் 5, சொற்கள் 4, பெயர் சொற்கள் 6, குற்றியலுகரம் 6. எத்தனை வகைப்படும் எல்லாமே? குறுக்கங்கள் வந்து 4 வகைப்படும். வழக்கு 2 வகைப்படும். இயல்பு வழக்கு அது பார்த்தோம். இயல்பு வழக்கு வந்து 3 வகைப்படும். தகுதி வழக்கு 3 வகைப்படும். போலி 3 வகைப்படும். இலக்கிய வகை சொற்கள் வந்து 4 வகைப்படும். தமிழிலுள்ள எழுத்துக்களின் ஒரு ஒரு மொழி, அதாவது ஒரு மொழிகளின் எண்ணிக்கை வந்து 42. ஓர் எழுத்து ஒரு மொழி இது வந்து 42. பதம் 2 வகைப்படும். பகுபத உறுப்புக்கள் 6 வகைப்படும். அது அடுத்தது பெயர் பகுபதம் 6 வகைப்படும். தொழில் பெயர் 3 வகைப்படும். வினைமுற்று 2 வகைப்படும். எச்சம் 2 வகைப்படும். வேற்றுமை 8 வகைப்படும். தொகைநிலை தொடர் வந்து 6 வகைப்படும். தொகாநிலை 9 வகைப்படும். புணர்ச்சி 2 வகைப்படும். விகார புணர்ச்சி 3 வகைப்படும். யாப்பின் உறுப்புகள் 6, அசை 2, தலை வந்து 7 வகைப்படும், அடி 5 வகைப்படும், தொடை 8 வகைப்படும், பா 4 வகைப்படும், ஆகு பெயர் 16 வகைப்படும், பொருள் இலக்கணம் 2 வகைப்படும். அடுத்தது அகத்திணைகள் வந்து 7, புறத்திணைகள் 12, தொல்காப்பியர் காட்டும் புறத்திணைகள் வந்து 7, புறப்பொருள் வெண்பா மாலை நூலில் உள்ள புறத்திணைகள் 12, அகத்திணைக்கும் புறத்திணைக்கும் பொதுவாக அமைந்தது வந்து 2, அளபடை 2 வகைப்படும், உயிரளபடை 3 வகைப்படும், மொழி 3 வகைப்படும், வழுவமைதி 5 வகைப்படும், வினா 6 வகைப்படும், விடை 8 வகைப்படும். வெளிப்படை விடைகள் வந்து 3, குறிப்பு விடைகள் 5, பொருள்கோள் 8 வகைப்படும். அடுத்தது வெண்பா 5 வகைப்படும், ஆசிரிப்பா வந்து 4 வகைப்படும். அடுத்தது தொடை விகற்பங்கள் 35 வகைப்படும். வெண்பாவுக்கும் ஆசிரிப்பாவுக்கும் இடையேயான என்ன வித்தியாசம்னு சொல்லி பார்த்தோம். அது வேறுபாடு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ இந்த கிளாஸ் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 6வதுலேருந்து 10ஆம் வரைக்கும் உள்ள அத்தனை இலக்கணமும் தொகுத்து எடுத்திருக்கோம். இதில் உள்ள உங்களுக்கு எத்தனை வகைப்படும் மட்டும் மேக்ஸிமம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது என்னென்ன அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலெல்லாம் போவேணாம். இந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்கலாம். அது வரைக்கும் this is Prakash from FIRSTCLASS TUITION CENTRE. நன்றி, வணக்கம்.